இதில் இருக்கிற மக்கள் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது என்ன மாதிரி போனோம் அப்படின்னா முன்னாடி இந்த ஆக்டிங் நான் ட்ரை பண்றப்போ அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸாக போட்டோ எடுத்து சுத்திருப்பேன் அப்போ வந்து கிடைக்கிற ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன் கார்பரேட் ஃபிலிம் பண்ணுவேன் இந்த குபேரன் நகர் சென்னை மிக இருக்குது அது கூட நான் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த டைம்ல தான் யாரோ ஒருத்தர் வந்து முதுகில் தட்டி இல்லை கட்டி அணிச்சு உன்னால முடியும் இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு இயக்கம் நிறைய இருக்கும் ப்ளூ ஸ்டார் அந்த மாதிரி ஒரு படம் தான் முதுகுல கட்டி கொடுக்கறது மட்டும் இல்ல கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்ற படம் ப்ளூ ஸ்டார் இதுல இன்வால்வ் ஆன மக்கள் வந்து எனக்கு இப்போ ஃபேமிலியா இருக்காங்க இந்த படம் ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு வைஃப் கொடுத்துருக்கு ஒரு பிரதர் கொடுத்துருக்கு ஜெய் மூலிமா எனக்கு ஒரு பிரதர் கிடச்சிருக்கு ஸோ நிறைய கொடுத்துருச்சு இதுக்கப்புறம் வரதுல எனக்கு போனஸ் தான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து ரஞ்சித்தன்னாக்கு வேறு எந்த காரணமும் இல்லை சிம்பிளியாக எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிக்காத ஏன்னா ரொம்ப சில பேர் தான் பேசுகிறதும் செய்கிறதும் ஒன்றா இருக்கும் சில பேர் ஒரு ஃபிலாசிட்டி வேலையிலேருந்து பேசுவாங்கன்னா செய்கிறது நிறையா இருக்கும் பட் ரஞ்சித்தனா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சூதுகோபம் சக்ஸஸ் பாடிடப்ப அவங்க ஒரே ஒரு ப்ரீஸ் மட்டும் பயங்கரமா ஆடிட்டு இருக்கு எல்லாரும் வந்து இப்படி ஆடி தங்கப்பட்டு இருந்து வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடிருந்தாரு எனக்கு அப்பவே ரொம்ப பிடிச்சது அந்த டைம்ல இருந்து இப்ப வரைக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருக்காரு ஒரே விஷயத்தான் பேசுறாரு எல்லாத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு எல்லாருமே அதே மாதிரி இருக்கு அது வந்து நான் மத்த இண்டஸ்ட்ரியில மத்த யாருக்கிட்டயுமே அதை நான் பார்த்ததில்லை ஜென்டில் ரெண்டாவது இன்னொரு ரஞ்சித்தனா அதாவது

அதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு கிஃப்ட் மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பாட்டு மூலயமா கொடுத்துருக்கீங்க உமா தேவி மேம் தேங்க்யூ பிரதீப் சக்தி ஷீ எல்லாருக்குமே அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அது அவ்வளோ ரீல்ஸ் ஆகி அவ்வளோ வைரல் ஆகும்னு நான் உண்மையை எதிர்பார்க்கல அதுக்கு காரணம் என்னன்னா அது மேபி அந்த நாஸ்டாஜாவை தூண்டிச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ வர பாடல்களை தாண்டி அந்த ஒரு நைன்டிஸ்க்கு அந்த ஒரு ட்யூனாக அந்த ஃபீலை கொடுத்துட்டு நினைக்கிறேன் அதுவும்ணம் ஸ்டைகோ வேறு நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் இது வந்து ஏன் ஆல்பம் வந்து வேற லெவல்ல இருக்கு இப்போ கேட்ட பாட்டு கூட இருக்குற டெக்னீஷியன்ஸ் தமிழ் செல்வா தமிழ் வந்து என்னோட ஜூனியர் செல்வா வந்து என்னோட பேட்ச்மேட்டு கிட்டத்தட்ட ஹோம் டீம் தான் இருக்குது பட் இருந்தாலும் ஒர்க் பண்றது வந்து செல்வாவோட தான் ஃபர்ஸ்ட் தைங் கார்பேட்டா பாத்துட்டு ஒரு ரொம்ப இல்லாமல் ஒரு அவரை ஒர்க் பண்ணணும்னு நினைச்சேன் அவ்வளோ சூப்பராக இருக்குது தமிழ் ப்ரப்பா நன்றி தேங்க்யூ உங்கள் ஃபேஷன் சென்ஸில் பாதியாக நான் அச்சீவ் பண்ணிடுவேண்ணா யோசிச்சுட்டு ஏன்னா எப்போ பார்த்தாலும் சபையா இருக்கீங்க சாந்திரோட் ரெண்டுமே எனக்கு பிரதர்ஸ் தேர் பிரதர்ஸ் ட்மி சாந்திரோம் பாசிட்டிவாக விஷயங்கள் போகும்போது எல்லாருமே பாசிட்டிவாக ஆகிடும் பட் திங்ஸ் ஸ்லோவாக மூவ் பண்ணும்போதுமே பாசிட்டிவாக இருக்கிறது ஒரு தனி ட்ரைட்டு இவர ஃபைட்டர்

ஒரு ஃபீல் வரும் அவர் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு வந்து இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவார் ஒரு மாதிரி அவர் கம்யூனிகேட் பண்றது நிறைய பேருக்கு புரியுமா தெரியல எனக்கு நல்லா புரிஞ்சுது ஒரு ஃபீலும் அவர் சொல்லும் போது ஒரு மாதிரி அப்சாக்ட் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் அவர் சொல்றது பட் அவ்வளோ அன்பு அந்த நோட்ரு ரஞ்சித்தன போகலையே ரொம்ப கோபம் இருந்தாங்க அப்படின்னாங்க அந்த மாதிரி செட்டில் பாடவே இல்லை ஒரு ஏரியா வர் குடும்பம் அதை போவாது செட்லா வந்து அட்லீஸ்ட் ஆக்ட்ரஸோடு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அங்கே வந்து மூணு நாள் கேன்சல் ஆகிடுவோம் மழைநாளில் அதை வந்து பயங்கர ப்ரெஷர் வரும் டேரக்டராக ஆனால் என்கிட்ட அதை காமிச்சிக்கவே மாட்டார் இல்லை அப்படிதாரு பண்ணிக்கலாம் போய் தான் எனக்கு உண்மையாகவே மனசார இந்த படம் உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றியாக இருந்து நான் ஆசைப்பட்றேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க